அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்ப நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அவரு வம்ப கொடுக்க போறார். ஏன்னா இதுவரைக்கும் யோகத்தை கொடுத்துட்டு இருந்தார். பதினோராம் இடத்திலிருந்து அபரிமிதமான லாபங்கள், தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு பெயர் புகழோட லாபம் கிடைத்து கொண்டிருந்தது. இப்போ வக்ரகதியில பயணிக்கிறப்ப பிரச்சனையாகும்.
என்ன மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை வரும்? ஸ்பெக்குலேஷன் மாதிரி சிக்கல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அதிர்ஷ்டத்தை செக் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க, அதனால் ஆபத்து வரும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பூர்வ பாக்கியாதிபதியாகவும் தொழில் வேலைக்குரியவனாக இருக்க இருக்கிறார். பூர்வ பாக்கியாதிபதினாலும் அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கிறதால தான் இந்த ஸ்பெக்குலேஷனுங்கிற மாதிரி, அதாவது அதிர்ஷ்டத்தில் லாட்டரி மாதிரி, ரிஸ்க் எடுக்கிற மாதிரி, ஷேர் மாதிரி, அந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் ஈடே படக்கூடாது. இந்த வக்ரகதியில் சொதப்பிடுவீங்க. இதுவரையிலும் வந்த லாபத்தை அப்படியே கெடுத்துக்கிற மாதிரி. அதனால தான் அது வம்புகள் வம்பை கொடுப்பார். ஏன்னா யோகத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ அவயோகத்தை கொடுக்குற மாதிரி. அதை இப்போ பார்த்துக்கணும். உங்கள் மனசை கெடுப்பார். பார்த்துக்கலாம், நம்ம யார், நம்மளுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ அனுபவம், எவ்வளோ வருட அனுபவம் இருக்குது, நான் யார் தெரியுமா, என்னால் முடியாதா? ஏன்னா இந்த பதினோராம் இடத்து சனி சனி பகவான் அள்ளி கொடுத்துட்டு இருப்பார். நல்ல தசாபுத்தி இருக்கிறவங்க ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக ஓவராக இருந்திருப்பாங்க. இப்போ வக்ரகதியில் பணிக்க பயணிக்கிறப்ப அதே இதில் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஸ்பெக்குலேட்டிவாக ஓவராக ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா வம்பு தான். அது ஏற்கனவே வந்த லாபத்தெல்லாம் அப்படியே டோட்டலாக கெடுத்துவிடும். பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவங்க உடம்பையும் நல்லா பார்த்துக்கணும். பெரிய அளவுக்கு அவங்க புத்தி உள்ள தோன்றதெல்லாம் அப்படியே செஞ்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா பார்ட்னர்ஸ் முறிவு பிரிவுன்னு போயிடுவாங்க. ஏன்னா இவன் ஓவர் திமிரா இருக்கான், சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான்னு. அது மாதிரி குழந்தைகள் ரீதியாகவும் சற்று விழிப்புணர்வோடு பார்த்துக்கணும். உங்கள் புத்தியும் சரியாக இருக்காது. புத்திரர்கள் அந்த குழந்தைகளும் பிரச்சனைக்குரியவர்களா, அவங்களுக்கும் உங்கள் ஜாதகம் உங்கள் கோச்சார பலன்களை அவங்களையும் பாதிக்கிற மாதிரி வரும். பங்குதாரர்கள்ட்டையும் பிரச்சனை வரும். அதனால குடும்பத்தில் பங்குதாரர்னா அது லைஃப் பார்ட்னரையும் கொடுக்கும். பிஸ்னஸ் பார்ட்னராக வச்சுருந்தீங்கன்னா அவங்கள்ட்டையும் ஒரு இணக்க உணர்வை எடுத்துக்கணும். ஏன்னா சனினாலே வேலை தொழிலுக்குரிய கோள், உங்களுக்கு குறிப்பாக தொழிலுக்குரிய கோளாக வருகிறது. அவனே பாதகாதிபதியாக வர்றதால தான் இப்போ உடம்பு கெடுக்கும். அலட்சியமாக பெருசாக லாபம் கிடைக்குதுன்ட்டு இன்னும் இன்னும், ஏன்னா மனித மனமே அப்படி தானே, போதும்னு நிப்பாட்டாது. ஒன்றுமே இல்லாதவன் சில லட்சங்கள் வச்சிருக்கிறவன் ஒரு சில கோடிகளுக்கு ஆசைப்படுவான். ஒரு சில கோடிகள் கிடைச்சதும் திருப்தி ஆயிடுவானா? விடமாட்டான். சில பத்து பத்து இருபது கோடிகள்மா, நூறு இரநூறு கோடிகள், ஆயிரம் ஐநூறு ஆயிரம் கோடிகள் அப்படி போயிட்டு இருக்கும். மனசு அடங்காது. அதை போல இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப நீங்க ப நீங்க பிஹேவ் பண்ணீங்கன்னா ஆபத்து. ஏன்னா உங்களுக்கு வம்புகள் வர ஆரம்பிக்கும்.
பெரிய அளவுக்கு காசு பணம் வரும். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதால பெரிய அளவுக்கு எதிர்பாராத பெரிய தன வருவாய் திடீர்னு வரும். பார்ட்னர்ஸ் வழியா நல்ல நன்மைகள் இருக்கும். நீங்க ஓவரா அவங்களெல்லாம் அனுசரிக்காம நீங்க இஷ்டத்துக்கு செஞ்சீங்கன்னாக்கா ஆபத்து. பெரிய அளவுக்கு இந்த காரிய வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்க இதை நீங்க கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. உங்க புத்தியாலேயே கெடுத்துருவீங்க. ஏன்னா இப்போதைக்கு அவர் பதினோராம் இடத்துல இருந்து பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். தொழில் வேலை ரீதியா அப்படி ஒரு பாப்புலரா இருக்கீங்க. இவங்களெல்லாம் கவனிச்சுக்கணும். ஸ்பெக்குலேஷன் வேணான்ட்டேன், உடம்ப பார்த்துக்கணுன்ட்டேன், லாபம் கிடைக்குதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்கிறது, சின்னதாக சிம்டம் வந்தாலே போய் டாக்டர்கிட்ட காட்டிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். திடீர்னு பயமுறுத்திடும். இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னாக்க வேற மாதிரி ஆகிடும். என்ன சார் பதினோராம் இடத்துல அது பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அப்படி யோகத்தை கொடுத்து டக்குன்னு காலி பண்ணிட்டார், ரொம்ப செலவாக போயிடுச்சு. இல்லாட்டி அவங்க ஜாதகம் ரொம்ப வீக்காக இருந்தால் கண்ட மாதிரியும் வந்துடும். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக இருக்கார் இல்லையா? பேராசை பெருநஷ்டம்னு டபக்குன்னு ஓவர் எந்தூசியாஸ்டிக் வந்தாலும் சிக்கல் தான். ரொம்ப நொந்து போனாலும் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும். ரொம்ப வீக்காக போனாலும் சரிங்க, ரொம்ப ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக ஓவராக பண்ணாலும் போகும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் உடம்பு கவனிச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் புத்தியை நல்லபடியாக மெடிடேஷன் பண்ணிக்கணும். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல இந்த கேது, பத்தாம் இடத்துல இந்த ராகு இருக்கிறப்ப ஒரு இப்படி செஞ்சிடலாம் அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டேன், பக்காவாக வரும் இது அப்படின்னு அவர் வேற ஏதாவது நூதன புதிய பிஸ்னஸ் புதிய இதுன்னு சொல்லி கவுத்து விட்டுருவார். வக்ரகதியில் பண்ணக்கூடாது, எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது. புதுசாக நூதன ராகுன்னா நூதன வழியில் வித்தியாசமாக சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது, அதை ரொம்ப நான் ஆராய்ச்சி பண்ணி சரி பண்ணிட்டேன்னு கேது அப்படி நான் அதை ஸ்டடி பண்ணிட்டேன், நல்லா போய் பார்த்துட்டேன், அதை அனுபவத்தில் பார்த்துட்டு தான் நான் வந்து பேசுகிறேன் அப்படிலாம் சொல்ல வைப்பார். இருந்தாலும் இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசி பதிமூணு ஏழு இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. குரு பகவான் நன்மை செய்கிறதெல்லாம் டோட்டலாக நீங்கள் காலி பண்ணிடுவீங்க. இதுவரையிலும் சனி பகவான் கொடுத்த அவ்வளவு லாபத்தையும் இளிச்சவாய் மாதிரி ஸ்பெக்குலேஷனில் இல்லை வேற வழியில் கெடுத்து விட்டுருவீங்க. உடம்ப சரியாக கவனித்து காட்டியும் டாக்டர் ஃபீஸு ஆஸ்பத்திரி செலவு அப்படி ஆயிடும். அண்டு ஒரு முறிவு பிரிவு வராதபடியும் கொஞ்சம் பகை வராதபடியும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து அது மாதிரி பண்ணி விடுவார். அறியாமையால் ஏதாவது செஞ்சு விட்டுறது, பேசி விட்டுறது, அப்படி. ஏன்னா புத்தியில் அந்த தடுமாற்றத்தை கொடுப்பார்.
மந்தத்தனமா என்ன அவர்கிட்ட போய் அப்படி பேசிட்டேங்க, முறைச்சிட்டேங்க. என்ன மேலதிகாரி, இம்மீடியட் மேலதிகாரியாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு உங்களுக்கு மேலே உள்ள பெரிய அதிகாரியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அந்த மேலே உள்ள அதிகாரின்னா அந்த ஒரு ஒரு லிமிட்டடாக அந்த ஒரு ஒரு அளவோடு தானே பேசணும். அலட்சியமாக சகாக்கள்கிட்ட இல்லை கீழே உள்ளவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி திமிரா பேசிட்டாக்கா அது மாதிரி பேச வைப்பார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இழப்புக்கள் வரும், பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கெட்ட தசாபுத்தின்னா அது மாதிரி தேவையில்லாத சிக்கலில் மாட்டுவீங்க. அண்டு பொருளாதார ரீதியாக இழப்புக்கள் வராமல் இருக்கிறதுக்கும் திருட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருட்டு போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்ல வேல்யூபிளான பொருள்களை ஈஸியாக லிக்விடிட்டி வந்து ஹ மொபைலாக இருக்கட்டும், எல்லாமே பொருள் பணமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் பத்திரமா விழிப்புணர்வாக ஒரு ஒரு வச்சுக்கணும். இல்லாட்டி அது அது வழியாக இழப்புக்கள் வரும். ஒரு இப்போ தாங்க வாங்கினேன், ஒரு அஞ்சு பவுன் வாங்கினேங்க, ப நாலு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே திடீர்னு காணாம போச்சுங்க, இதாயிடுச்சுங்க அப்படின்னு வரும். இல்லாட்டி வண்டி வாகனங்கள் இதில் வாங்குறப்ப அது ஏதாவது வீணாக போகிறது, சிக்கலாகிறதுன்னு வரும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பெரிய ரிஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து தவிர்க்கணும். அதுலேயும் குறிப்பாக அதிர்ஷ்டத்தை நம்பி ஸ்பெக்குலேஷன் மாதிரி பண்ணுறது வேணவே வேண்டாம். பங்குதாரர்கள்ட்டையும் பெரிய அளவுக்கு முரண்பாடு இல்லை, அது மாதிரி விட்டு கொடுத்து போயிடுங்க. ஏன்னா இப்போ பேசுகிற வக்ரகதியில் குடிகார போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன்ல, உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடுவீங்க, திட்டிப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் நேர்கதியில் பயணிக்கிறப்ப அவர் இருக்க மாட்டார் அந்த லாபத்தை கொடுக்கறதுக்கு. அந்த வேலைக்காரன், இந்த ஸ்கில்டு பர்சன் இருக்க மாட்டான் அவங்கள்ட்ட. அனுசரித்து போய் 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 போய்க்கணும். அதாவது முறிவு பிரிவு வராதபடி நம்ம நடந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டி தேவையில்லாமல் சிக்கல் வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சு அன்று நல்ல ஆட்சியாக இருக்கிறார். அவனே ஆறாம் இடத்ததிபதியாக வர்றதால எவன் போனான்னு நான் நான் பார்த்துக்குவேன், என்னால் முடியும், நான் செஞ்சிருவேன். ஏன்னா நீங்கள் ஒரு மாடு மாதிரி உழைக்கிற ஆள் தான். அசுர குரு, கொஞ்சம் அறிவாளியும் கூட. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் பிகவ் பண்ணக்கூடியவர் தான். இருந்தாலும் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப இதுவரையிலும் தொழில் வேலை ரீதியா மரியாதையோட புகழோட கிடைத்த லாபத்தை இழந்து விடாமல் நான் மேற்சொன்ன வகையில் இழந்து விடாமல் காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு குரூஷியல் பீரியடுன்னே சொல்லிக்கலாம். ஏன்னா அடித்து காலி பண்ணிடும் அப்படி கொடுக்கறது. ஏன்னா பாதகாதிபதியாக வரார் இல்லையா, அதனால் ஓவராக ஏதாவது பண்ணி உங்கள் புத்தி ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் உங்கள் புத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அடிச்சுக்கிட்டு போயிடும்னு ஏன் சொல்கிறேன்னாக்கா, உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சு விடுவீங்க, பார்த்துக்கலான்னு செஞ்சிருவீங்க. இதுலேருந்து அனுபவம் கிடைக்கும். ஆனால் பொருள் போனது போனது தானே. இனிமேல் அது அந்த நேர்கதியில் வர்றப்ப சமா சம்பாதிக்கிறப்ப கவனம் வரும் அப்படின்னு இருக்க வேண்டாம். என்னுடைய அறிவுறுத்தல், என்னுடைய அந்த வீடியோ பார்க்குறதோட அர்த்தமே அதுதான். அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட கான்செப்டே அதுதான். இப்போ ஏதாவது வம்புகள் வராமல் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் காப்பாற்றிக்கணும். ஒரு மே மேற் சொன்ன வகையிலெல்லாம் ஏ வம்புகள் வராதபடி எப்படி நடந்துக்கணும், அது தசாபுத்தியெல்லாம் பார்த்தா க்ளீனாக சொல்லலாம். இது இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இதனால் இப்படின்னு சொல்லலாம், உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான். இப்போ நான் மேற் சொன்ன வகையில் வம்பு வராதபடி தவிர்த்து கொள்வது தான் உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கும். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருக்கலாம், இந்த வம்பு வராதபடி தப்பிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.